ஹாய் ஹலோ செல்லக்குட்டீஸ், நான் ரொம்ப ரொம்ப சேடாக இந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதாவது இது ஒரு நல்ல ஒரு மெசேஜாக எடுத்துக்கோங்க. எனக்கு ஒரு 1 வீக்கு முன்னாடி என்னுடைய ஹஸ்பண்ட்க்கு ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு. அதாவது ஆக்சிடெண்ட் மீன்ஸ் அவர் ரொம்ப கேர்லெஸ்ஸாக வந்து ஒரு வாக்கிங் ஷூவோ இல்லாட்டி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஷூவோ எடுத்துகிட்டு போகாமல் போட்டுட்டு போகாமல் வந்து ஒரு கொடைக்கானல் போயிருந்தப்போ ஒரு லேண்ட் சர்வே பண்ணுறதுக்காக போயிருக்காங்க. அப்போ ரொம்ப கேர்லெஸ்ஸாக ஒரு அவாய் செப்பல் போட்டுட்டு போயிருக்காரு. அங்கேருந்து ராக்லேருந்து ரைட் சைடில் பேலன்ஸ் தெட்டி வந்து அப்படியே விழுந்துட்டாரு. விழுந்த உடனே இந்த ஹியூமரஸ் ஃப்ராக்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த மேல் பகுதியிலேருந்து மூணாக பிரிக்கப்பட்டிருக்கும் இந்த 3 போன்ஸ். அதில் வந்து ஒரு பகுதி போன் வந்து அப்படியே ஃப்ராக்சர் ஆகி ஸ்வெல்லிங் ஆயிருக்கு. அதை எங்கள்கிட்டருந்து மறைச்சிட்டு வத்தலகுண்டில் போய் இந்த என்ன செய்வாங்க, இந்த கட்டு போடுவாங்க பார்த்தீங்களா, மாவு கட்டு போடுறதுக்காக போயிருக்காரு. அப்போ தான் அவங்க சொல்லியிருக்காங்க, சார் இது இமீடியட்டாக ஸ்கேன் எடுங்க, இது போன் வந்து ஃப்ராக்சர் ஆயிருக்குன்னு சொன்னோன்னே அங்கே இருக்க ஒரு மெடிக்கல் ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்து ஸ்கேன் எடுத்து அப்புறம் அங்கேருந்து Kodaikanal to Madurai, Madurai to Chennai வந்து சென்னையில் வந்து டாக்டர்ஸை நான் எப்படி வெரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்கேன். அப்போ தான் எனக்கு வந்து கடவுள் புண்ணியத்தில் வந்து அழகப்பன் சார் ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட் வந்து ஷெனாய் நகரில் இருக்கார், நுங்கம்பாக்கமில் காண்டாக்ட் பண்ணிவிட்டு அவரை போய் மீட் பண்ணோம். 4.5 hours major சர்ஜரியாக இருந்துச்சு. இந்த பின்னாடியும் இதுக்கு முன்னாடியும் பயங்கரமாக பிளேட் வச்சு ஆப்ரேஷன் பண்ணாங்க. ஒரு பெரிய ஒரு பயங்கரமான பேட் சுச்சுவேஷன் தாண்டி வந்திருக்கேன். எல்லாருடைய ப்ரேயர்ஸும் வேணும், எனக்கு ஒரு பலம் கொடுக்கணும். எப்படி நான் அதை வந்து க்ராஸ் பண்ணி வந்தேனே தெரில. அங்கே இருக்கிற ஸ்டாஃப், நர்ஸ், டாக்டர்ஸ் எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணுறேன். அவ்வளோ சப்போர்ட் பண்ணாங்க. அதே மாதிரி என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ், கேரளா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. It's very simple, very simple, major operation பண்ணிட்டா சரியாயிடும் சரியாயிடும் போது எனக்கு ரொம்ப கவலையாயிடுச்சு. ஏன்னா அந்த நர்வ் கூட செதஞ்சு போயிருந்துச்சு. அது வந்து இனி ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணி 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 சரி பண்ணி எடுக்கணும் எப்படியாச்சும். என் பொண்ணும் இங்கே இல்லாதனால எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட அங்கே சொல்லி அவங்க அழுக, நான் இங்கே அழுக, அப்புறம் ஹஸ்பண்டை எப்படியாச்சும் மோட்டிவேட் பண்ணி கொண்டு வரணுமே, அதனால ரொம்ப ஸ்ட்ராங்காக நின்று இந்த மேஜர் ஆப்ரேஷன் டாக்டர்ஸ் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ is okay, but இருந்தாலும் ஃபிசியோதெரபிஸ்ட் இனி பண்ணி கொண்டு வரணும், இந்த நர்வ் ஒர்க் ஆகணும். எல்லாரும் அவருக்காக Pray பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்களுக்கும் ஏதாவது ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ஸ் இருந்துச்சுன்னா நல்ல ஆர்த்தோ ஸ்பெஷலிஸ்ட்டை போய் பாருங்கள். அவங்க என்ன சஜஷன் பண்ணுறாங்களோ, ஆப்ரேஷன்னா ஆப்ரேஷன், இல்லைங்க ஃபிசியோதெரபிஸ்ட்டாக ஃபிசியோதெரபிஸ்ட் பண்ணிக்கோங்க. ஒருத்தர் அடிப்பட்ட உடனே உடனே ப்ளீடிங் இருந்துச்சுன்னா ஒரு டைட்டாக ஒரு துணி எடுத்து கட்டிட்டு போய் டாக்டரை பார்த்துருங்க. அப்படியே விட்டுறாதீங்க கேர்லெஸ்ஸாக. அதே மாதிரி நமக்கு பிரெயினில் வந்து சில டைமில் அடிபட்டுரும், ப்ளீடிங் வந்துட்டுருக்கோம், அது தெரியாது, கூட இருக்கவங்களுக்கும் ஒன்றும் தெரியாது. அதனால் எந்த பெயின் வந்தாலும் உடனே டாக்டர்ஸ்ட்டை போய் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கோங்க. அதுதான் அடிக்கடி நான் சொல்வேன் என்னுடைய ப்ளாகில்.
ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். Health is very important. அது ஏழையோ பணக்காரனோ, சின்னவனோ பெரியவனோ, மிடில் ஏஜோ அப்பர் ஏஜோ அதெல்லாம் கிடையாது. உடம்புன்னு இப்போ வந்துட்டா நீங்கள் வந்து நல்லபடியாக நமக்கு பொக்கிஷம், நமக்கு வந்து அதான் அசெட்டு, நம்மளுடைய உடம்பு தான் அசெட்டு. அதுதான் நமக்கு இந்த மாதிரி நேரத்தில் நம்மளை தாங்கி பிடிக்க, நம்மளை கெட்டி பிடிச்சி நம்மளை தாங்கி பிடிக்க ஒரு ஆட்கள் இருக்கணும். அதுக்கு நல்லா நல்லா ஃப்ரெண்ட்ஸ் வச்சுக்கோங்க. பியூட்டிஃபுல்லான ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்கள எப்படியாச்சும் கொண்டு வந்துருவாங்க அந்த இதில் சந்தோஷமாக. என்னுடைய ஹஸ்பண்டோடைய ஃபேமிலியில் எல்லாரும் அவங்களுக்கு பயங்கர சப்போர்ட். ஆனால் என்னோடய ஃபேமிலியில் வந்து எல்லாரும் தூர தூரமாக இருக்காங்க. உறவுகளை விட சொந்தங்கள் விட இந்த ஃப்ரெண்ட்ஷிப் இருக்காங்க பாருங்களேன். யூகேல என்னோட சிஸ்டராக இருக்கட்டும், ஒரு ஒரு நிமிஷமும் கூப்பிட்டு கூப்பிட்டு கேட்டாங்க. அதே மாதிரி கேரளாவில் இருக்கவங்களா இருக்கட்டும், இங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸானாலும் உடனே வந்துட்டாங்க, வந்து ஹெல்ப் பண்ணாங்க, என்னை மோட்டிவேட் பண்ணாங்க. சரியாயிடும் சரியாயிடும். நான் ரொம்ப அப்படியே 4.5 hours நான் Pray பண்ணி அழுந்துட்டே இருந்தேன். எனக்கு ரொம்ப சங்கடமாயிடுச்சு. ஏன்னா என்னுடைய டாட்டராக இருக்கட்டும், என் ஹஸ்பண்டாக இருக்கட்டும், நான் பெருசாக வீடியோலெல்லாம் அவங்க வர்றதுக்கு ஆசைப்பட மாட்டாங்க. பட் இப்போ டெய்லி அவருக்கு குக் பண்ணி, அவருக்கு ஃபீட் பண்ணி, அவரை வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் வராங்க. I want to thank doctor Alagappan, staff, nurse, அவங்க எல்லாருமே வந்து என்னை அப்படி மோட்டிவேட் பண்ணி அப்படி அன்பாக பார்த்துக்கிட்டாங்க. அந்த 4-5 days நான் ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ எனக்கு ரொம்ப கவலையாக இருந்துச்சு. வீட்டுக்கு வந்தோடனே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெக்கவர் ஆகிட்டே இருக்கேன். பட் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப பெயின் இருக்குது. நீங்கள் எல்லோரும் Pray பண்ணிக்கோங்க. நீங்களும் அதே மாதிரி தான் எங்கே போகும்போதும் ஸ்போர்ட்ஸ்லலாம் இருந்தீங்கன்னா அது மாதிரி உள்ள கரெக்டான ஷூஸ் போட்டுக்கோங்க. நான் இங்கேருந்து போகும்போதே அவர்கிட்ட சொன்னேன், வாக்கிங் ஷூ எடுத்துகிட்டு போங்க, ஸ்போர்ட்ஸ் ஷூ எடுத்துகிட்டு போங்க, இந்த மாதிரி நார்மல் செப்பலில் போகாதீங்க அப்படின்னு சொன்னேன்னா அவர் ரொம்ப கேர்லெஸ்ஸாக இருந்துட்டார். அது மாதிரி ஃபிசியோதெரபிஸ்ட் இந்த மாதிரி ஃப்ராக்சர்லாம் ஆனதுக்கப்புறம் நல்லா calcium food, rich food, iron ஃபுட்டெல்லாம் சாப்பிடுங்க. உடம்பை நல்லா பொக்கிஷமாக பத்திரமா பார்த்துக்கோங்க. எப்போதுமே ஹெல்த்தியாக இருங்க, அதுதான் வேணும். நானும் அப்படி நினச்சி பார்ப்பேன், அஜித் சார்லாம் வந்து இவ்வளோ ஃப்ராக்சர் ஆயிருக்கே, எப்படி அவர் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பார். இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளுக்கு முன்னாடி கமல் சாருக்கு அடிபட்டுச்சு, அப்புறம் ரஜினி சாருக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போய் அவரும் ரெக்கவர் ஆகி வந்தார். எவ்வளோ செலிப்ரிட்டிஸ் இல்லாமல் மற்றவங்களெல்லாம் நம்ம பார்க்குறோம். ஹெல்த்து தாங்க ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் என்னுடைய வ்ளாகில், இது வந்து என்னோடய வ்ளாகாக இருக்கிறனால நான் உங்கள்கிட்ட பேசிக்கிறேன். அதை நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு மெசேஜாக எடுத்துக்கோங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க சில்ட்ரன்ஸ், யங்ஸ்டர்ஸாக இருக்கட்டும், மிடில் ஏஜ் பீப்புளாக இருக்கட்டும், ஓல்டர் பீப்புளாக இருக்கட்டும், ஓல்டர் பீப்புளை யங் பீப்புள் நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா கேர் பண்ணுங்கள். ஒரு தாங்கி பிடிக்கிறதுக்கு ஒரு மனுஷன் வேணுங்க. இந்த மாதிரி டைமில் வந்து அண்ணனோ தம்பியோ தங்கச்சியோ மாமாவோ மச்சானோ ஃப்ரெண்ட்ஸோ தாங்கி பிடிக்கிறதுக்குன்னு ஒரு போல்டாக அப்படி இருந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் இருந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, உலகத்தில் வேறு யாருமே வேண்டாம். எனக்கு வந்து என்னுடைய சிஸ்டரும் என் டாட்டரும் இந்த டைமில் ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க.
கேரளாலேருந்தும் சரி, எல்லாருமே வந்து மோட்டிவேட் பண்ணாங்க. இங்கே இருக்க ஃப்ரெண்ட்ஸும் சரி, உடனே ஓடி வந்தாங்க. ஓடி வந்து என்னை வந்து நல்லா பார்த்துக்கிட்டு சரியாயிடும் சரியாயிடும் சொல்லும்போது எனக்கு யாருமே இல்லாமல் நான் அந்த மேஜர் சர்ஜரி நடக்கும்போது மட்டும் நான் தனியாக இருந்து அழுந்துட்டே இருந்தேன், ப்ரே பண்ணிட்டு. ஸோ இந்த மாதிரி நிலைமை யாருக்குமே வரக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. Life is very short, very beautiful. அதை வந்து நம்ம ஓவர்லாப் பண்ணி வரணும். அது ஓவர்லாப் பண்ணி நிறைய பேர் நிறைய ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் நடந்திருக்கு இதை விட. ஆனால் கடவுள் புண்ணியத்தில் ஹெட் இன்ஜுரியோ இல்லாட்டி கோமா ஸ்டேஜோ இல்லை பேக் ஸ்பைனலோ இதெல்லாம் அடிபடாமல் கடவுள் காப்பாற்றிருக்காரு. அவங்க கடவுளுக்கு நன்றி, உங்கள் எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எல்லாரும் ப்ரே பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ஏன்னா இது வந்து என்னோட சேனல், இதில் வந்து நான் உங்கள்கிட்ட தெரியப்படுத்தும் போது நீங்கள் எல்லாரும் என் கணவருக்காக நீங்கள் ப்ரே பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லாருக்காகவும் எல்லாரும் ப்ரே பண்ணிக்கோங்க. ஹெல்த்தியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. நான் எப்படி இதுலேருந்து ரெக்கவர் ஆனேன்னு தெரியல, இன்னும் ஆயிட்டே இருக்கேன். என்னையும் நானும் தேர்த்திக்கிறேன், அவரையும் தேர்த்திக்கிட்டே வரேன். So thank you so much. Okay, pray பண்ணுங்க எல்லாரும்.